வணக்கம் நண்பர்களே. இது வந்து சூரியனோட அஷ்டவர்க்க சூரியனோட அஷ்டக வர்க்கத்தை மட்டும் கால்குலேட் பண்ணி பேசிட்டு வர்றோம். உங்களுடைய ஹாரோஸ்கோப்பில் இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் போடுங்க, நான் என்ன பண்ணணுங்கிறது ரிப்ளை பண்ணுறேன். சூரியன் கேந்திர திரிகோணங்களில் அல்லது இரண்டாம் இடத்தில் ஐந்து பரல்களுக்கு மேல் பெற்று ராகு செவ்வாயின் பார்வை அல்லது சேர்க்கை பெற்று ராசி அல்லது நவாம்சத்தில் இருந்தால் ஜாதகரின் தந்தை தீ விபத்து, உயரத்திலிருந்து கீழே விழுவது போன்ற பலன்கள் நடைபெறும். பரல்கள் இல்லாத கக்ஷயான்னு சொல்லுவாங்க, நான் பின்னால் வர்றேன். கக்ஷயாங்கிறதுக்கு நான் பின்னால் வர்றேன். நான் சூரியன் டிராவல் பண்ண கோச்சாரத்தில் டிராவல் பண்ணக்கூடிய இடத்துல வந்து
ஆ சொல்லுங்க.
பாயிண்ட்ஸே இல்லை அப்படின்னா என்ன பலன்கள் கொடுக்க, அந்த கக்ஷயான்னு சொல்றது ஏழு பிரிவாக பிரிப்பாங்க, சரிங்களா? பிந்துக்கள் இல்லாத கக்ஷயாவில் சூரியன் கோச்சாரத்தில் சந்தரிப்பதால் ஜாதகர் மன உளைச்சல், துன்பம், கவலை, நோய், அரசு மூலம் தொல்லை உண்டாகும் சொல்றாங்க.
வாங்கி கண்டிப்பா போடுவாங்க.
சூரியன் சூரியன் லக்னத்தில் மூன்று பரல்களுக்கும் குறைவாக இருந்தால் ஜாதகன் உடல் நலம் பாதிக்கப்படும்.
சரிம்மா.
அஞ்சு ஆறு ஏழு இருந்தால் ஸ்ட்ரென்த்தா சூப்பராக தைரியமாக இருப்பார்னு சொன்னல, தலை மக்கள் தலைவராக இருப்பார்னு சொன்னல. மூணுக்கு குறைவான பலன் இருந்தால் நோயாளியாக இருப்பார். சூரியன் ஐந்துக்கு மேற்பட்ட பரல்களுடன் கேந்திர திரிகோணங்களில் இருந்து அங்கே கெட்ட கிரகங்கள் இருந்தால் ஜாதகரின் தந்தைக்கு ஆயுள் குறைவு ஏற்படும். இந்த விதி அனைத்து ஜாதகங்களுக்கும் பொருந்தாது. சூரியன் கெட்ட கிரகங்களால் கெடாமல் ஆட்சி வீடு, நட்பு வீடு, கேந்திரம், திரிகோணம் ஜாதகரின் தந்தைக்கு கெடுதல்கள் கிடையாது. கெட்ட கிரகங்கள்லாம் என்ன? செவ்வாய், சனி, ராகு, கேது, பேட் பிளானட்ஸ், பாபர்னு சொல்லுவாங்க. சூரியன் பிறந்த ஜாதகத்தில் மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட பிளானட்ஸ் கூட சேர்ந்து அஞ்சு பாயிண்ட்ஸ்க்கு மேலே வாங்கியிருந்ததுன்னா மிக சுப பலன்களை கொடுக்கும். சூரியன் பரல்கள் தராத ராசியில் கோச்சார ரீதியாக டிராவல் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா எந்த விதமான சுப காரியங்களையும் செய்யக்கூடாது. உங்கள் ஹாரஸ்கோப்பில் சூரியன் வந்து மிக குறைவான பாயிண்ட்ஸை கொடுத்து, உதாரணமாக பார்த்தீங்கன்னா மேஷம்னு வச்சுக்கோங்க. சித்திரை மாதம், மேஷம் தமிழில் பார்த்தீங்கன்னா சித்திரை, இங்கிலீஷ் மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மே வரும். அந்த பாக்ஸில் வந்து சூரியன் பாயிண்ட்ஸே ரொம்ப குறைவான பாயிண்ட்ஸை கொடுத்து டிரான்சிட்டில் வந்தது அப்படின்னா கெட்ட பலன்களை தரும், நல்ல காரியங்கள் நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. மேசம், சிம்மம், தனுசு வந்து கிழக்கு டைரக்ஷனை குறிக்கும். ரிஷபம், கன்னி, மகரம் தெற்கு டைரக்ஷன். மிதுனம், துலாம், கும்பம் பார்த்தீங்கன்னா மேற்கு டைரக்ஷன். கடகம், விருச்சிகம், மீனம் பார்த்தீங்கன்னா வடக்கு டைரக்ஷன். பார்த்தீங்களா? மேற்கண்ட ராசிகளில் சூரியன் பின்னாசக வர்க்க பலன்களை தனித்தனியாக கூட்ட வேண்டும். எந்த திசை குறிப்பிடும் ராசிகளில் அதிக பாயிண்ட் பரல்கள் உள்ளதோ அந்த திசையில் வாஸ்து சாஸ்திரப்படி பூஜை அறை அமைக்கலாம். நீங்கள் எல்லாம் அப்போ என்ன நினைப்பீங்க? ஒரு வாஸ்துக்கார்ட்ட போய் அதை பண்ணி இதை பண்ணுவீங்க. Absolutely wrong. அது வந்து எம்பிபிஎஸ் மாதிரி. M S, M D, ornithology, E N T, cardiology, nephrology, இந்த மாதிரி வந்து அஷ்டக வர்க்கம். இப்படி பார்த்துட்டு தான் நீங்கள் பூஜை அறை எங்கே அமைக்கணும், சமையலறை எங்கே வைக்கணும், பாத்ரூம் எங்கே வைக்கணும், பெட்ரூம் எங்கே வைக்கணும், ஸ்டடி ரூம் எங்கே வைக்கணும், இதெல்லாம் வந்து நீங்கள் பிளான் பண்ணணும். இதுதான் உண்மை. சரிங்களா? இனிமேல் யாராவது வீடு கட்டுறதா இருந்தால் அஷ்டக வர்க்க முறைப்படி உங்களுடைய ராசியில் சூரியன் எத்தனை பாயிண்ட் கொடுத்துருக்கோ அங்கே தான் வந்து நீங்கள் வந்து பூஜை அதிகமாக இருக்கிற டைரக்ஷனில் பூஜை அறை அமைக்க வேண்டும். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது டாக்டர் பாலகிருஷ்ணன். ஜோதிடம் பார்க்கவும் படிக்கவும் nine nine five two six one five six four nine. என்னுடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூர் சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னால் இருக்குது.